வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாற்பத்தி ஒம்போதாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழிற் பொருட்காட்சிக்கு தாங்க வந்திருக்கோம். இதில் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் நம்ம ஒவ்வொரு துறையாக பார்த்துருந்தோம். மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், சயின்ஸு, டெக்னாலஜின்னு சொல்லி போன வீடியோவில் பார்த்தோம். இந்த முறை அரசாங்கம் முக்கியமான ஒரு துறைனா அது வந்து இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லலாம். இந்து அறநிலையத்துறை சார்பாக அறுபடை வீடை தான் இந்த வாட்டி செட் போட்டிருக்காங்கங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இது வந்து ஒரு செட்டிங் மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கோவிலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் தாங்க இருக்குது. அறுபடை வீடு முருகன் தான் இருக்காரு. மலை மேலே முருகன் இருக்க மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஒரு மலை மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே பச்சை பசேன்னு கீழே ஃபுல்லாக புல் இருக்கா மாதிரி ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருந்தாங்கங்க. போன வருடமும் இதே மாதிரி இந்து அறநிலையத்துறை சார்பாக இது போட்டிருந்தாங்க, கோவில் மாதிரி ஒரு அரங்கம். அதுவுமே சூப்பராக இருந்தது. அதுக்கு அது வந்து வேற மாதிரி இருந்தது. இந்த வாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் முருகரை கான்செப்ட் வச்சு முருகரை வச்சே பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்தோம்னா திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு ஃபோட்டோஸ், நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. இது வந்து கந்த சரணர் பத்து அந்த ஃபோட்டோ. இது வந்து முருகன் வந்து அருணகிரிநாதரை தூக்கி வச்சிருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ தான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோ பெருசு பெருசாக. இது வந்து சிங்கமுகனை வந்து முருகன் வந்து அழிக்கிற மாதிரி, போரில் அழிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஃபோட்டோஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம இதை பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ளே நுழைந்த ஃபீல் தான். உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய வேலுங்க, பெரிய வேல், பிரம்மாண்டமாக ஒரு வேல் வச்சுருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு அப்படியே இந்த சைடு வரலாம். ரொம்ப பெருசுங்க வேலு. இங்கே வந்து நிறைய ஃபோட்டோஸுங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சுருக்காங்க முருகரை பற்றி. இங்கே பெரிய பெரிய சைஸில் ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. அந்த தூணை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அந்த யாழியிலேருந்து நிறைய விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. தட் அவ்வளோ அழகாக, ரொம்ப அழகாக தூண் வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் முழு முதற் கடவுள் மூத்த தெய்வம் பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். ஸோ தோப்பு கரணம் போட்டாச்சு. போடுறதும் போடுறோம், ஒரு அஞ்சு தோப்பு கரணமாக போடலாமேன்னு சொல்லிட்டு அஞ்சு தோப்பு கரணம் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாகர் சிலை, இந்த பக்கம் ஒரு நாகர் சிலை, இந்த பக்கம் ஒரு நாகர் சிலை, ரெண்டு நாகர் சிலை வச்சுருந்தாங்க. சாமி அப்படியே சேவிச்சுட்டு இந்த பக்கம் வந்திருந்தவங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் முருகர் தாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் முருகர் தான். இந்த சைடு பார்த்தா மயில்களோட முருகன் இருக்காரு, விளையாடுற மாதிரி ஒரு காட்சியை தான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது. வள்ளலாருக்கு முருகன் காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு காட்சியை தான் இங்கே ஃபோட்டோ வச்சுருக்காங்க. நமக்கெல்லாம் காட்சி அளிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் முருகர். அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாரு. சரி, ஓகே. அதுக்கப்புறமா வந்து தூணெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பரங்குன்றம் முருகன், திருப்பரங்குன்றம் முருகன் வள்ளியோடு இருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு சிலை தான் வச்சுருக்காங்க. திருப்பரங்குன்றம் முருகன் எல்லாரையும் நம்ம சேவிச்சுக்கிறோம். ஒரே நாளில் அறுபடை வீடு பார்க்குறதுனா சும்மா வாங்க, எதிர்பார்க்காம நடக்கிறதுன்றது. அதனால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ அழகாக இவ்வளோ டீட்டெயில்ஸ், எவ்வளோ டீட்டெயில்ஸு முருகனை பற்றி அவ்வளோ டீட்டெயில்ஸு. முருகர் வந்து மயிலோடு இருக்கார், சிவலிங்கத்தை பூஜை செஞ்சிட்ருக்காரு. அப்படி ஒரு காட்சியை தான் இங்கே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஃபோட்டோலேயும் அவ்வளோ டீட்டெயில்ஸுங்க, அவ்வளோ டீட்டெயிலாக பெரிய ஃபோட்டோங்க, ஃப்ரேமுங்க, ரொம்ப சின்ன ஃபோட்டோலாம் இல்லை, எல்லாமே பெருசு தான். இவர் வந்து அருணகிரிநாதர், முருகனை பற்றி நிறைய பாடல்கள் பாடியுள்ள அருணகிரிநாதர். இவர் வந்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர். ஸோ திருச்செந்தூருக்கும் போனதில்லை. ஸோ போகணும் சீக்கிரமாக அந்த இடத்துக்கெலாம், முருகர் கூப்பிட்டாதான் உண்டு. அப்புறம் வந்து அப்படியே நம்ம போனோன்னா நெக்ஸ்ட்டு வந்து முருகர் வந்து கார்த்திகை பெண்களோட முருகன் இருக்கிற மாதிரி ஒரு காட்சியை தான் வச்சுருக்காங்க. கார்த்திகை பெண்கள் வந்து அவரை பார்த்துக்கிற மாதிரி, விளையாடுற மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து சிவனும் பார்வதியும் மடியில் முருகனை வச்சு அவரை வந்து கொஞ்சிற மாதிரி ஒரு அழகான ஒரு காட்சி தான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே எழுதி போட்டிருக்காங்கங்க, டீட்டெயில்ஸ் எல்லாமே படித்து தெரிஞ்சுக்கிற மாதிரி. இது வந்து திருவிடைக்கழி அப்படின்ற ஒரு ஊரில் தான் இந்த ராகு பகவான் வந்து முருகனை வணங்குற மாதிரி ஒரு காட்சி. ராகு தோஷம் எல்லாமே இதை இந்த கோயிலுக்கு போனால் கழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பழனி தண்டாயுதபாணி. நிறைய பேர் பழனிக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் போயிருக்காங்க. நான் இன்னும் பழனி கூட பார்க்கலங்க. எல்லாம் முருகன் அருளோட கூடிய விரைவில் இவங்க இந்த கோவிலெல்லாம் பார்க்கணும். ஸோ அது பழனி தண்டாயுதபாணி. இது வந்து முருகர் வந்து அவங்களோட அப்பாவுக்கு பாடம் சொல்லுவார்ல, உபதேசம் பண்ணுவார், அதை பாடம் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு டீட்டெயில் தான் இங்கே ஃபோட்டோ இது வச்சுருக்காங்க. இவர் வந்து வீரபாகு, வீரமாக இருக்காருங்க வீரபாகு. ஸோ அந்த மாதிரி ஒரு காட்சி வச்சுருக்காங்க. இது வந்து அடுத்தது வந்து இது வந்து அறுபடை கோ அறுபடை வீடுன்னு இருக்குது பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லைங்க, முருகனுக்கு மிக சிறந்த கோவில்கள்னு சொல்லிட்டு நிறைய கோவில்களும் இருக்குங்க. அறுபடை வீடுன்னா அது மட்டும் முக்கியமான கோவில் இல்லை, முருகருக்கு நிறைய முக்கியமான ஸ்தலம்லாம் இருக்குது. அதை தான் டீட்டெயில்ஸ் எழுதி வச்சுருக்காங்க இந்த ஃபோட்டோவில். அடுத்து வந்து சுவாமி மலை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சுவாமி, சுவாமிநாத சுவாமி. அடிக்கடி நான் இந்த கோவிலுக்கு போவேன். சுவாமிநாத சுவாமி எங்கள் ஊர் கந்தாசிரமத்தில் இந்த சுவாமிநாத சுவாமி இருக்காங்க. குமரகுன்றத்தில் வந்து சுவாமிநாத சுவாமி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கோவிலெல்லாம் போயிட்டு நான் சுவாமிநாத சுவாமியை அடிக்கடி பார்ப்பேன். மொத்தத்தில் வந்து கோவில் ரொம்ப சூப்பருங்க. தூணெல்லாம் அவ்வளோ அற்புதங்க. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் சொல்லிட்டு அந்த தூணில் அவ்வளோ டீட்டெயில்ஸுங்க. தூணில் கூட அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சொன்னால் புரியாது, வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து அவ்வை பாட்டிக்கு முருகன் காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க.
அடுத்து வந்து போர் படைகளோட முருகன் இருக்க மாதிரி வேல் மற்றும் மயிலோட இருக்காரு. போர் படைகள் எல்லாம் வீரர்கள் எல்லாமே கீழே இருக்காரு பாருங்க. அவர் போருக்கு தயாராக இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து வள்ளி தெய்வானையோட சுப்பிரமணிய சுவாமி. பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தலைங்க, அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க கோவில். அந்த அறுபடை வீடு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கங்க, அவ்வளோ சூப்பர். இது வந்து முருகன் சூரபத்மனை வதம் செய்கிற மாதிரியான ஒரு காட்சி, வேல் கொண்டு வதம் செய்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து முருகன் வந்து வயோதிக தோற்றத்தில் வந்து திருமணம் புரிவார். அதுக்கு வந்து அவங்க அண்ணன் பிள்ளையார் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு காட்சியை தான் இங்கே காட்சிப்படுத்தி இருக்காங்க. அடுத்து பழமுதிர்ச்சோலை முருகன் வள்ளி தெய்வ யானையோட காட்சி அளிக்கிறாங்க. அப்படியே இவரையும் சேவிச்சுக்காங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ அது எல்லாமே சீக்கிரம் சேர்ந்து தீரணும், பிரச்சனைகள்லேருந்து கடந்து வரணும். இது வந்து நாகாத்தம்மனுங்க, நாகாத்தம்மனும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. எத்தனை எத்தனை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய இந்த அரசாங்கம் வந்து இந்த ஆட்சியில் வந்து எக்கச்சக்கமான கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பெருமையாக நம்ம சொல்லிக்கலாம். சேகர் பாபு ஐயா என்ன புண்ணியம் பண்ணாருன்னு தெரியல, அவர் தலைமையில் நிறைய கும்பாபிஷேகம் நடந்தது. அதே மாதிரி நம்ம அரசாங்கத்துக்கும் நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த கடந்த வருடங்களில் கும்பாபிஷேகம் நிறையவே நடந்தது. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. ஒரு சிலதை காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அப்படி அவங்க எல்லாத்தையுமே காட்சிப்படுத்தணும்னா நிச்சயமாக இடமே பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு கும்பாபிஷேகம் கடந்த வருடங்கள்ல அவ்வளோ பண்ணியிருக்காங்க. இது வந்து அருணகிரிநாதரை காளி வந்து கொலை பண்ண வருவாங்க. அப்போ வந்து முருகர் போய் காப்பாற்றுற மாதிரி ஒரு காட்சி தான் இங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் திருக்கோயில் செயலி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து முருகர் பிரம்மனை தண்டிக்கிறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக நிறைய வச்சுருக்காங்கங்க. ஸோ இப்படி தாங்க இருந்தது இந்து அறநிலையத்துறை சார்பாக வச்சுருக்க இந்த கோவிலோட அறுபடை வீடு. ரொம்பவே அற்புதமாக பண்ணாங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரசாதம் கொடுத்தாங்க. நான் போகும்போது புளியோதரை கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இதை பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த முருகரோட அருள் நிச்சயமாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, நிச்சயமாக நீங்கள் இந்த பொருட்காட்சிக்கு வந்தீங்கன்னா, தீவுத்திடலில் நடக்கிற இந்த பொருட்காட்சிக்கு வந்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை அரங்கத்தை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கணும், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய அரங்கம் இருக்கும்பொழுது ஏதாவது ஒன்றத்தை நம்ம மிஸ் பண்ணிடுவோம் பார்த்தீங்களா. அதனால் எந்த அரங்கத்தை மிஸ் பண்ணாலும் சரி, இந்து அறநிலையத்துறை சார்பாக வச்சிருக்க இந்த கோவில் அரங்கத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் இன்னொரு பதிவில் மீட் பண்ணுறேன். பாய்.